Hi friends, welcome to Devotee Samayal. Please subscribe my channel for more videos. Friends, எங்கள் ஊர் பக்கம் மேரேஜ் ஆனவங்களுக்கு கறி விருந்து ஸ்பெஷல் பண்ணுவாங்க. அந்த டைமில் எடுத்த வீடியோ தான் இது. ஆல்ரெடி நான் இதை வந்து பார்ட் ஃபோராக அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதுதான் கொஞ்சம் இது இருக்கும். ரொம்ப அளவு மீறல.
ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு செய்கிற அதே கேப்பில் ரைஸும் வெந்துருச்சு. ஸோ அதை வந்து ரெடி பண்ணாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் வந்து ரைஸை வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கூடையில் எடுக்கும்போது தண்ணி கீழே வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ரைஸ் வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் பெரிய மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் இது மாதிரி தான் எடுப்பாங்க. நமக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் கிரேவி மட்டும் வச்சுட்டு சர்வ் பண்ண ரெடி பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்கள் ஊர்லேயும் புதுசாக மேரேஜ் ஆனவங்களுக்கு கறி விருந்து பண்ணுவீங்களா? உங்கள் ஊரில் இதே மாதிரி நடக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஊர்லலாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.